வணக்கம் நண்பர்களே. மணி பிளான்ட் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸிமம் எல்லாருடைய வீடுகள்லையுமே கண்டிப்பாக வளர்க்குறது தான் இந்த மணி பிளான்ட்டு. லக்கி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. நல்ல வீட்டுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் கொடுக்கக்கூடியது. இந்த செடிகள் இருக்கிற இடத்துல வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செடிகள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நல்லா செழிப்பாக வளருதோ அந்த அளவுக்கு வீட்டில் வந்து ஒரு நேர்மறை ஆற்றலும் செல்வ செழிப்பும் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த மணி பிளான்ட்லேயே இப்போ வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் என்கிட்ட இருக்கிற ஒரு ஃபிஃப்டீன் ப்ளஸ் வெரைட்டிஸ் காமிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஃபஸ்ட் ஒன் பார்க்குறது நார்மல் மணி பிளான்ட்டு. இதை வந்து கோல்டன் போத்தோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது மேக்ஸிமம் வீடுகளில், கடைகளில், வீட்டில் கூட வச்சு வளர்க்கலாம். நல்ல ஒரு இன்டோர் பிளான்ட்டு. நாசா ரெக்கமெண்ட் பண்ண ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்டில் இந்த மணி பிளான்ட்டுமே ஒன்று. அடுத்த வெரைட்டி பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக நல்ல ஒரு ஒயிட் வித் க்ரீன் பேட்டர்னில் ரொம்ப அழகாக இருக்கும். மொ பொதுவாகவே வந்து மணி பிளான்ட்னாலே கொடி வகையாக படரக்கூடியது தான். அதே மாதிரி தான் இப்போ காமிக்கிற இந்த மணி பிளான்ட்டும். இதுக்கு பேர் வந்து என்ஜாய் போத்தோஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு பேட்டர்ன் பார்த்திங்கனாலே ரொம்ப லைக் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா ஈஸியாக லோ மெயின்டெனன்ஸில் வளரக்கூடியது. எல்லா மணி பிளான்ட்டுமே கொடி மாதிரி வர்றதுனால மேக்ஸிமம் வந்து ஹேங்கிங்கில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மேக்ஸிமம் எல்லாத்தையுமே ஹேங்கிங் பிளான்ட்டாக தான் வளர்க்குறேன். இது வந்து மார்பிள் போத்தோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுலேயுமே வந்து அந்த பேட்டர்ன் இருக்கும். பியூர் க்ரீனாக இருக்காது. ஆனால் அந்த வெயில் அனுசரித்து அந்த பேட்டர்ன் வந்து மாறுது. நான் கூட இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ்லாம் கூட போட்டிருக்கேன், ஹாஃப் மூன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த இலையில வந்து பாதி சைடு டிசைன் இருக்கும், பாதி சைடு வந்து பியூர் க்ரீனாக இருக்கும். வெயில் வந்து சரியாக கிடைக்கலன்னா பேட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்காது. வெயில் எவ்வளோக்கு எவ்வளோ கிடைக்குதோ அந்த அளவுக்கு அந்த வெயில் அனுசரித்து இதில் பேட்டர்னும் மாறும். ஆக உச்சி வெயில் அடிக்கிற இடத்துல வைக்கக்கூடாது. ஓரளவு நல்லா பிரைட் இன்டைரக்ட் லைட் கிடைக்கிற இடத்துல வைக்கும்போது எல்லா மணி பிளான்ட்டுமே ரொம்ப நல்லா வளரும். அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து மூன்லைட் போத்தோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சிண்டாப்சிஸ் வெரைட்டியை சேர்ந்தது. இதுக்கும் வந்து போத்தோஸ்ன்ற ஒரு பேர் இருக்குது. இந்த இலைகள் பார்த்திங்கன்னா ஒரு இந்த சக்யூலண்ட் இலைகள் மாதிரி நல்லா கனமாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். இதில் வந்து ஒரு வேரியேஷன்ஸ் வரும். பியூர் க்ரீனாக இல்லாமல் நல்லா உத்து பார்க்கும்போது இந்த ஒரு மயிலிறகு ஷேப்பில் அந்த வேரியேஷன்ஸ் தெரியுது பார்த்தீங்களா. இதுவுமே நல்லா கொடி மாதிரி ரொம்ப அழகாக படரும். இந்த செடிகள் எல்லாமே ப்ரொபகேட் பண்ணுறது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி. கொடியாக போகும்போது ஒவ்வொரு கணுவுலையுமே அந்த வேர்கள் வரும். அந்த வேர்களுக்கு மேல் பக்கமும் கீழ்ப்பக்கமும் கட் பண்ணிட்டு ஒரு பீஸ் வச்சாலே போதும். ஒரு வாரம் இல்லை பத்து நாளில் வந்து ஈஸியாக வேர் பிடிச்சி வளர்ந்துரும். அந்த மாதிரி இந்த நான் கட் பண்ணி வச்ச பிளான்ட்டு தான் ஒன்று ரொம்ப நீளமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு லீஃப் தான் இருந்தது. இப்போ தான் புது தளிர் கூட வந்திருக்குது. ரொம்ப ஈஸியாக ப்ரொபகேட் பண்ணிடலாம். இந்த எல்லா மணி பிளான்ட்டுக்குமே சேம் ப்ரொசீஜர் தான்.
அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஸ் சீஸ் போத்தோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து மான்ஸ்டரா இல்லைன்னா புரோக்கன் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து நல்லா போல் சப்போர்ட் கொடுத்து, அதாவது ஹேங்கிங்லேயும் வளர்க்கலாம். இந்த மாதிரி தொட்டியில் வச்சு வளர்க்கும் போது ஒரு போல் சப்போர்ட் கொடுத்து வளர்க்கும் போது அந்த இலைகள் வந்து நல்லா பெருசாக வரும். இதுக்குமே வந்து இன்டைரக்ட் லைட் தான் வேணும். கொஞ்சம் கொஞ்சம் ஷேடி பிளேஸில் வச்சுருந்தேன், சரியாக வளரல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா ஒரு மார்னிங் வெயில் படுற இடத்துல வச்சுருக்கேன். ஆனாலுமே அந்த வெயிலுக்கு வந்து லீவ்ஸ்லாம் வந்து பேர்ன் ஆகுது, அந்த நுனிகள்லாம் கருகுது. நம்ம ஹாட் கிளைமேட்டில் கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அடுத்த வெரைட்டி வந்து சீபு ப்ளூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இலைகள் பார்த்தீங்கனாலே தெரியும், மற்ற இலைகள்லாம் வந்து நல்லா டார்க் க்ரீனில் இருக்கும்போது இதோட இலைகளில் வந்து அந்த ப்ளூயிஷ்னஸ் தெரியும். இதுலேயுமே அந்த அந்த புரோக்கன் ஹார்ட் காமிச்சேன்ல, அந்த மாதிரி இல்லாமல் இதுலேயுமே அந்த இலைகளில் வந்து பெனஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க, அந்த கிழிஞ்ச இலைகள் மாதிரி வரும். இது வந்து யங் லீஃப்ன்றனால வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ்டாக இருக்குது. இனிமே தான் அந்த பெனஸ்ட்ரேஷன்ஸ் வந்து வரும். இதுவுமே போல் சப்போர்ட் கொடுத்து வளர்க்கலாம், இல்லைன்னா தொட்டி ஹேங்கிங் தொட்டிகளில் வச்சு வளர்க்கலாம். எந்த மாதிரி பாட்டாக இருந்தாலும் ஈஸியாக லோ மெயின்டெனன்ஸில் வளர்க்கக்கூடியதான் இந்த எல்லா மணி பிளான்ட்டுமே. அடுத்த வெரைட்டி வந்து என்ஜாய் போத்தோஸ் மாதிரி இருக்கும், சிலப்போ மார்பிள் போத்தோஸ் மாதிரி இருக்கும். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் கிடைக்கிறது தான் இந்த மஞ்சுளா போத்தோஸ்ன்னு சொல்லக்கூடியது. இது வந்து அந்த வேரிகேட்டட் மந்து மஞ்சுளா போத்தோஸ்ன்னு கூட சொல்லலாம். இதுலேயுமே அந்த க்ரீன் ஒயிட் அந்த டாட்ஸ் வந்த மாதிரி மூணுமே மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இதோட இலைகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு ஹார்ட்டின் ஷேப்ல இருந்து ஒரு மாதிரி அந்த இலைகள் வந்து ஒரு லைட்டாக கிராஸ் ஆன மாதிரி இருக்கும். அதை வச்சு வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இதுதான் மஞ்சுளா போத்தோஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே நல்லா வந்து நான் வந்து இதை வந்து ஹேங்கிங்கில் போடல, ஒரு தொட்டியில தான் வச்சுருக்கேன். அதுவே நல்லா புஷ்ஷியாக எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குதுன்னு பாருங்கள். ரெண்டு மூணு கட்டிங்ஸ் வச்சாலே இந்த தொட்டி வந்து ஃபுல்லாகி பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதிலே வந்து இப்போ இந்த வெரைட்டி வந்து மஞ்சுளா போத்தோஸ்லேயே வந்து பியூர் க்ரீன் வெரைட்டி. இது வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டி. நான் வந்து இதை வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஆன்லைன் செல்லர் கிட்ட இருந்து தான் வாங்கினேன். ஒரு சின்ன ரூட்டட் கட்டிங் தான் அது, இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. இதுலேருந்து இன்னொரு பீஸ் கட் பண்ணி கூட இன்னொரு குட்டி பாட்டில் வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் அதுவுமே வந்து இப்போ நல்லா வளர்ந்து வருது. மணி பிளான்ட் பொறுத்த மட்டும் இந்த மாதிரி ஒரு கட்டிங்ஸ் கிடைச்சாலே போதும், ஒரு செடியிலேருந்து நம்ம நூ ஓராயிரம் செடியை வந்து உருவாக்கிடலாம். அடுத்த வெரைட்டி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. பார்க்குறதுக்கு நோய் அடித்த மாதிரி தெரியும் இந்த இலைகள் பார்க்குறதுக்கு, ஆனால் இந்த பேட்டர்னே அப்படி தான். இதை தான் வந்து ஸ்லீப்பிங் போத்தோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தூங்கும் மணி பிளான்ட் அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குது. இந்த இலைகள் வந்து ஃபுல்லாக வந்து விரிஞ்சாப்பில் இருக்காது, அந்த ஒரு மாதிரி சுருங்குனாப்பில் தான் இருக்கும். இதுலேயுமே வந்து இந்த வேரியேஷன்ஸ் உள்ளதும் இருக்குது, வேரியேஷன்ஸ் இல்லாததும் இருக்குது. பியூர் க்ரீனாகவும் இருக்குது, வேரிகேட்டட் ஸ்லீப்பிங் போத்தோஸ் ரெண்டுமே இருக்குது.
இந்த வெரைட்டி ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இது வந்து ஒரு வாட்டர் பிளான்ட்டும் கூட, பென்னிவேர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து டாலர் பிளான்ட் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. டாலர் மணி பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலைகள் இப்போ சைனீஸ் மணி பிளான்ட்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் ஒரிஜினல் சைனீஸ் பிளான்ட் இது கிடையாது. இதே மாதிரி தான் இருக்கும். அது வந்து ஒரு சக்யூலண்ட் வகையை சேர்ந்தது. அது என்கிட்ட இல்லை. இந்த பென்னிவேர்ட்டுக்குமே வந்து காயின் பிளான்ட், டாலர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு லக்கி பிளான்ட். இந்த காயின் மாதிரி இருக்கிறனால இதுக்கு அந்த பேர் இருக்குது. ஃபெங்சுயி பிரகாரம் இந்த மாதிரி காயின் ஷேப்பில் இருந்தாலே அது லக்கி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்த வெரைட்டி வந்து சில்வர் சாட்டின் போத்தோஸ்ன்னு சொல்லுவாங்க. இலைகள் வந்து எல்லா மணி பிளான்ட்டை விடையுமே இந்த இலைகள் வந்து நல்லா பெருசாக இருக்கும். வளர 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 பெருசாக வந்துட்டு இருக்கும். கோல்டன் போத்தோஸ்லேயுமே இலைகள் வந்து அந்த போல் சப்போர்ட் கொடுக்கும்போது நல்லா பெருசாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சாட்டின் போத்தோஸுமே இலைகள் பெருசாக இருக்கும். பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீனில் வந்து ஒரு சில்வர் பேட்டர்ன் வந்திருக்கனால தான் இதுக்கு வந்து அந்த சில்வர் சாட்டின் போத்தோஸ்ன்னு பேர் வந்திருக்குது. எல்லா செடிகளுமே ஹேங்கிங்கில் இருந்தது தான். இப்போ வீடியோக்காக தான் ஒன்று ஒன்றா தனியாக காமிக்கணும், ஹேங்கிங்கில் இருக்கும்போது காமிக்க முடியலன்னு சொல்லி தான் தனியாக காமிக்கிறேன். அடுத்த போத்தோஸ் பார்க்குறதுக்கு இந்த சில்வர் சாட்டின் போத்தோஸ் மாதிரியே இருக்கும். இதோட பேர் வந்து சில்வர் லேடி. இதுலேயுமே அந்த பேட்டர்ன் வந்து சில்வர் பேட்டர்ன் இருக்கும். ஆனால் இலைகள் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். இலைகள் கூட கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும். அந்த இலைகள் பெருசாக இருக்கும், இது கொஞ்சம் குட்டியாக இருக்கும். அடுத்த வெரைட்டி வந்து சில்வர் ஸ்ட்ரீக் போத்தோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இலைகள் பார்த்தீங்கன்னா நல்லா நீளமாக இருக்கும். இதை வந்து சில்வர் ஆம்பிளிஸ்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. க்ரீன் ஆம்பிளிஸ்மமும் இருக்குது. என்கிட்ட வந்து இப்போதைக்கு இந்த சில்வர் ஆம்பிளிஸ்மம் தான் இருக்குது. இந்த மணி பிளான்ட் வந்து சில்வரி ஆன் சொல்லுவாங்க. இதுலேயுமே அந்த பச்சை இலைகள்ல அந்த சில்வர் டாட் வந்திருக்கனால தான் இதுக்கு வந்து அந்த சில்வரி ஆன்கிற பேர். இந்த வெரைட்டியுமே வந்து சிண்டாப்சிஸ் வெரைட்டி சேர்ந்தது தான். நம்ம ஹாட் கிளைமேட்டில் வளர்றது வந்து கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்தாக தான் இருக்குது. அடுத்த வெரைட்டி பேர் வந்து நியான் போத்தோஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இலைகள் பார்த்தீங்கன்னா அந்த நல்ல ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். நல்லா வெயில் அனுசரித்து அதுலேயுமே நல்ல அந்த கலரே வந்து ஒரு மாதிரி லைட் கிளிப்பச்சைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இந்த தளிர் இலைகள் பார்த்தாலே தெரியும். இதுலேயுமே வந்து வேரிகேஷன்ஸ் உள்ளதும் இருக்குது, பியூராக உள்ளதும் இருக்குது. இந்த வெரைட்டி வந்து லைட்டாக வேரியேஷன்ஸ் வரும். அங்கங்கே வந்து ஒயிட் ஸ்பாட் மாதிரி வந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் பிரைட் லைட்டாக இருக்க இருக்கிற இடத்துல அந்த நியான் கலர் வந்து ரொம்ப க்ளீனாகவே தெரியும். இன்னும் ஒரு இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பிளான்ட்டில் வந்து இன்னும் அந்த இலைகள் வந்து நல்ல நியான் கலரில் இருக்கும். அதனால தான் இந்த வெரைட்டிக்கு பேர் வந்து நியான் போத்தோஸ்ன்னு பேர். நல்ல நீளமாக வளர்ந்துருச்சு. இன்னும் கூட இதை கட் பண்ணி வேறு இதில் ப்ரொபகேட் பண்ணலாம். அடுத்த வெரைட்டி வந்து பார்க்குறதுக்கு வெத்தலை மாதிரியே தான் இருக்கும். ஜேட் போத்தோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த க்ரீன் வெரைட்டியில் வந்து எந்த ஒரு பேட்டர்ன் எதுவுமே இருக்காது, பியூர் க்ரீனாக தான் இருக்கும்.
நல்லா கொடி மாதிரி போகுது பாருங்க. அந்த மணி பிளான்ட்னாலே ஒவ்வொரு அந்த ஸ்டெம் இதுலேயுமே வந்து வேர்கள் வந்திருக்கும். நல்லா போல் சப்போர்ட்னாலும் சரி, ஹேங்கிங்கில் போடும்போது நல்ல ஒரு கயிறு வச்சு மேலே சுற்றி கட்டி விட்டோம்னா அப்படியே இந்த மேலே வந்து அந்த ஃப்ளோர் ஃபுல்லாக பரவி நல்ல க்ரீனிஷாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்ல ஏரை பியூரிஃபை பண்ணக்கூடிய பெஸ்ட் ஏர் பியூரிஃபையர்ஸ் இந்த மணி பிளான்ட். அடுத்து லாஸ்ட்டாக காமிக்கிறது தான் மணி ட்ரீன்னு சொல்லக்கூடியது. பச்சிரா அக்வாட்டிகா அப்படின்றது இதோட விஞ்ஞான பேர். ஐந்து இலைகள் இருக்கும். நல்ல ஒரு ஹவுஸ் பிளான்ட்டு. இந்த லக்கி ட்ரீ வந்து மூணு பிளான்ட்டை வந்து சேர்த்து பின்னல் மாதிரி பின்னி வச்சுருக்காங்க. இது வந்து வெயில் ரொம்ப பட்டதுன்னா இலைகள் வந்து கருகுது. அதனால் ஷேடி பிளேஸில் தான் இந்த செடியை வச்சு வளர்க்கணும். இந்த செடியை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மணி ட்ரீ அப்படின்ட்டு. இதில் வந்து இலைகள் ஃபுல்லாக வந்து வீட்டில் இருக்க பெட்டு வந்து இப்போது கடிச்சிருச்சு. அதனால தான் இலைகள் வந்து கம்மியாக இருக்குது. இல்லைன்னா நல்லா அடர்த்தியாக அஞ்சு இலைகளோட பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் இந்த மணி ட்ரீ. இந்த மணி பிளான்ட் டிப்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. வித்தியாசமான செடிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.